வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பாத்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குதுன்ற பார்க்கலாம் ஏப்ரல் மாதத்தின் கிரக அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக்ரன் ராகு சனின்ற ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் எட்டாம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் அடுத்து பதினோராம் இடத்துல கேது பகவான் இதுதான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உண்டான மாதத்தின் கிரக அடைவுகள் இந்த மாதத்துல செவ்வாயாகப்பட்டவர் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அந்த எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமான அந்த பாக்யஸ்தானத்திற்கு கடக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் நீசமாகி வர்றாரு அந்த பாக்யஸ்தானத்திற்கு வந்தாலும் வலுவிழந்த ஒரு செவ்வாயாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வர்றார் இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியும் அந்த செவ்வாயன்றதுனால இந்த ஒன்பதாம் இடத்திற்கு வந்தும் பெருமளவு லாபம் இல்லாத ஒரு சூழ்நிலையே அனுபவிக்க போறாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆகப்பட்டவர் பதினான்காம் தேதி ஏப்ரல் மாதம் அந்த உங்களுடைய ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமான மேஷ ராசிக்கு உச்சம் பெற்று வர்றார் இந்த சூரியன் அந்த சூரியன் ஆறாம் இடத்துல உச்சம் பெறும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை சம்பந்தமான சில நிரந்தர வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கு ஒரு காலகட்டமாகவும் நீங்களும் அந்த நிரந்தர ஒரு வேலைக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருப்பீங்க இப்போ அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் நீங்க அதை தேடி போறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நம்ம முதல்ல பாக்க வேண்டியது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாகறாரு ஒன்பதாம் இடத்துல ஆனா இதுல என்ன எட்டாம் இடத்துல இருந்து விலகுறாரு எட்டாம் இடத்துல இருந்து விலகுறதுனால இதுவரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்குண்டான ஒரு நேரம் கேஸ் கோர்ட்டு வழக்குகள் வம்புகள் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விவாகரத்துகள் இது எல்லாமே உங்களுக்கு கடந்த காலத்துல மிக பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கோம் அது எல்லாமே இந்த காலகட்டம் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல அந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த ஐந்து கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது உங்களுக்கு लोड आई है। அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து அந்த ஐந்தாம் இடத்துல அடுத்து உங்களுடைய கலத்திராதிபதியும் அடுத்து விரயஸ்தானாதிபதியும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மாதிபதியாகப்பட்ட அந்த பத்தாம் இடத்திற்கு சொந்தக்காரர் ஆகப்பட்ட அந்த சூரியனும் ஐந்தாம் இடத்துல இப்படி அடுத்து இந்த விச்சிக ராசிக்கு உண்டான அந்த உபஜயஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்திற்கு உண்டான அந்த கிரகங்களும் அந்த சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல இப்படி மூன்று நாலு அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு எட்டு பத்து பதினொன்னு பன்னிரெண்டு இந்த மாதிரியாக மேக்சிமம் ஆஃப் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது இந்த காலகட்டம் இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக சில பண வரவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இல்லை ஏற்கனவே அவங்க கிட்ட ஃபினான்சியரா ஏதாவது ஒரு உதவி கேட்டிருந்தாலும் அவங்க உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போது ஏற்கனவே நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம் வரல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அவங்க அதை திரும்பி செலுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் இந்த விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் காத்துட்டு இருக்குது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த உடல் பலவீனங்கள் ஏற்கனவே ஏதோ ஒரு உடல்ல ஏதோ ஒரு தொந்தரவுகள் இருக்கு மூட்டு பிரச்சனைகள் இருக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா சிறுநீரக கல் இருந்திருக்கும் இந்த மாதிரியான சில தேவையில்லாத பிரச்சனைகள் கடந்த ஒரு இரண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த அந்த சிறுநீரகத்துல கல்லுனால உங்களுக்கு அளவுல அந்த ஒரு பாதிப்புகள் வந்திருக்கும் அளவிற்கு வழி அடுத்து பாத்தீங்கன்னா நெஞ்சு வலி இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு ஒரு மரண பயத்தையே உண்டு பண்ணிட்டு போயிருக்கோம் அந்த அளவிற்கு அந்த சிறுநீரகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்க போது உங்களுக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதம் இருந்தாலும் சில சில குலதெய்வ கோளாறு காரணமாக குலதெய்வ குற்றம் காரணமாக சில அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு அந்த உடல் நலன் வியா இருந்து கொஞ்சம் மேல்வதற்கு கொஞ்சம் காலக்கெடு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு ஒரு நேரமாக இருக்கும் அதாவது இப்போ உடனே சரியாக வேண்டியது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஆச்சு இன்னும் எனக்கு சரியாகல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உடல் தொந்தரவுகள்ல கொஞ்சம் பாதிப்புகளை உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதனால காசு பாத்தீங்கன்னா விரயங்களா ஆகிக்கிட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலும் மாசான ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த மெடிக்கலுக்கு எடுத்து வைக்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்ல கூடிய அளவிற்கு திடீர் திடீர்னு அந்த மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுதான் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத அந்த பண நெருக்கடி பிளஸ் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த ஆறாம் இடத்துல சூரியன் உச்சம் பெறதுனால உங்களுக்கு பதவி பெயர் உயர்வு அடுத்து பாத்தீங்கன்னா திறமை அங்கீகாரம் இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி இருக்க போது குடும்ப ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல பரிவர்த்தனை ஆகி இருக்கும் போது குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் குழந்தைகள் மூலமாக சில பேர் அவமானப்பட்டிருப்பீங்க நான் ஏற்கனவே நிறைய பதவியில பதிவுல சொல்லியிருக்கிறேன் இந்த விருச்சிகராசி என்பர்கள் குழந்தைகள் மூலமாக அதிகமான ஒரு அவமானங்களை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க இது எல்லாமே இப்போ இந்த ஏப்ரல் மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம் சில விருச்சிகராசி என்பர்களுக்கு அந்த குழந்தைகள் மூலமாக ஏதோ ஒரு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏதோ ஒரு செலவுகள் மீன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக கல்லூரி படிப்பிற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் அடுத்து அவர்களுடைய வேலை உத்தியோகத்திற்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்திற்காக இந்த விருச்சிகராசி என்பர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க அது எல்லாமே இந்த மாசத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நடக்கக்கூடிய ஒரு தரணும் ஏற்கனவே ஜனவரி பிப்ரவரியில எக்ஸாம் எழுதிருக்கிறீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட் வரதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா வரும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல யாருக்காவது எக்ஸாம் இருக்கு அப்படின்னா நல்ல அந்த தேர்வுகள் எல்லாம் நல்ல சிற திறமையாக எழுதக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம்ன்றது இந்த காலகட்டத்துல ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு பயணம் வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாட்டுல தொழில் அமைப்புகள் எல்லாமே மிக சிறந்த முறையில ி வர்றதுனால அந்த வெளிநாட்டுல இருந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த கணவன் மனைவி உறவுல ஏழாம் இடத்துல அந்த குரு பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுன்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுமூகமா போயிட்டு இருக்கு நிறைய ஒரு சண்டை சச்சரவுகளுக்கு இடையில கடந்த ஒரு ஆறு மாத காலமாக தான் ரொம்ப சுமூகமாக போயிட்டு இருக்கு இதுக்கு ஏதாவது பங்கம் வருமா நாங்கள் ஏற்கனவே டைவர்ஸ் போட்டிருக்கோம் ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு பிரியறதுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம்தான் அந்த விவாகரத்தை பத்தி நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம் வேண்டாம் இனிமேல் விவாகரத்துக்கு உண்டான ஒரு தேவைகளே கிடையாது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏன்னா குழந்தை பாக்கியத்துல நிறைய தடைகள் இருந்தாலும் இன்னமும் தடைகள் இருக்கு ஏன்னா ராகுவோட தான் இந்த ஐந்து கிரகங்களும் சேருது அதனால தடைகள் இருக்கு கொஞ்சம் செலவு பண்ணீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம்ன்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு கை கேட்டக்கூடிய ஒரு ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ஏப்ரல் மாதம் நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசா சுயஜாதக பலன்களை பாக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரோபூர்ணம் நன்றி வணக்கம்